ஐந்தாவது பரிந்துரை, நன்மையான காரியங்கள் செய்து அல்லாஹிற்கு ஒரு இம்மி அளவு கூட மாறு செய்யாமல் வெறும் திலாவத்திலும் திக்ரிலும் இபாதத்திலும் மூழ்கி திளைத்த நல்லடியார்கள், அவர்கள் சொர்க்கத்திற்கென்றே வாழ்ந்தவர்கள், சொர்க்கத்திற்கென்றே படைக்கப்பட்டவர்கள் நல்லடியார்கள் இருப்பார்கள் அல்லவா? அவர்கள் எந்த கேள்வி கணக்கில்லாமல் அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பிவிடுவான். அவர்களை எந்த கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திற்கு அனுப்பிவிடுவான். சுவர்க்கத்திற்கு அனுப்பிவிட்டதற்கு பிறகு சுவர்க்கத்திலே பல படித்தரங்கள் இருக்கும். குறைந்த படித்தரம், நடுத்தரமான படித்தரம், அதற்கு அடுத்த படித்தரம், அதற்கு அடுத்த படித்தரம், உயர்ந்த படித்தரம், அதைவிட மேலான படித்தரம். சுவர்க்கத்தில் நீங்கள் படித்தரத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் மென்மேலும் உயர்த்தி கொண்டே இருப்பான். ஆனால் மிக குறைந்த அந்தஸ்தே அந்த மனிதனுக்கு கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட அந்த அந்தஸ்தை அந்த சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்க வேண்டும். ஒரு நடுத்தரமான அந்தஸ்தில் இருக்கிறார், அவரை உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு போய் செலுத்துவது, அல்லது குறைந்த அந்தஸ்தில் இருக்கிறார், அவரை நடுத்தரமான அவருடைய வாழ்க்கையிலே அவர் எப்படி அல்லாஹ்விடத்திலே நடந்து கொண்டாரோ, எப்படி உலகத்திலே அவர் சொர்க்கத்திற்குண்டான அமல் செய்து வாழ்ந்தாரோ அதற்கு தக்கவாறு சொர்க்கத்தை அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் சொர்க்கத்திலே அவருடைய அந்தஸ்து உயர வேண்டும் அல்லவா? அதற்காக வேண்டி செய்யப்படக்கூடிய பரிந்துரை இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கிடைக்கும். இந்த ஐந்து முறையில் நாளை மறுமையிலே பரிந்துரை மனிதர்களுக்கு செய்யப்படும் என்ற செய்தியை அல்லாமா நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மின்ஹாஜ் என்ற ஹதீஸ்களை விரிவுரையிலே நமக்கு சொல்லித் தருவார்கள்.